இன்றைக்கி முடிஞ்ச கன்றுக்குட்டிங்க மட்றப்பள்ளி சந்தையில் இன்றைக்கி முடிஞ்ச வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க இருக்குது பாருங்க.
அம்மாங்கன்னு 6 ரூபாய் அம்மாங்கன்னு பார்த்தா எப்படி ஆகுது? அன்னைக்கு வந்து பார்த்தேன்.
நல்லா சுறுசுறுப்பாக துள்ளிக்கிட்டே இருக்குதுங்க கன்றுக்குட்டி. சூப்பர் சூப்பர் கன்றுக்குட்டிங்க. எனக்கு அங்கே ஒரு ரெண்டு படுத்துட்டு இருக்கே பாருங்க.
ஏன் போ கவுண்டா போ.
ஓடி ஓடி மாமா.
இந்த மாதிரி சைஸ்ல மாடு இல்ல.
என்ன தலைவரா மாடு வந்து மேலே ஏறுது.
பார் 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 பார்.
கலரும் நல்லா சூப்பர் கலருங்க. இது திருப்பதி அண்ணா அவங்க அப்பா கொண்டு வந்திருக்காரு.
எப்படி பல்லு பட்ட பட்டியா? இந்தானுவா இந்தானுவா.
ஆ பாரு. ஆ பாரு.
ஏய் போய் போட இன்னும் 6 மாதம் போடாது.
ஆ இன்னும் ஒரு 6 அப்படி போய் அப்படிக்கிறாங்க. இன்னும் 6 வருஷமோ கவுண்ட பால் போறது வேற பாரு, ரெண்டு வேற எல்லாம் கூட போய் பாரு.
போடாது.
எப்படிக்கிற நீ என்ன நின்று போ வாங்க, நான் ஆதாரம் வரங்க எப்படியா? ஆ
தெரியும் தெரியும். அவர் பாரு பாரு, நான் பறிக்கிறீங்க பாரு பாரு.
எல்லாத்துக்கும் நீ பாரு.
வா வா வா.
உண்டா
எனக்குதான்
நேத்த வாங்குறப்பா.
சொன்னா சரி கவுண்டரு,
தலைவரெல்லாம் அந்த மாதிரி கண்ணுக்குட்டி தான் கொண்டு வரது.
அவரு அப்பா என்ன
நாமெல்லாம் தப்புக்கு போறதில்ல. நான் என்ன சொல்றேன், இது விட்டுரு இது விட்டுரு. கேட்டு கொடுக்கல நான். நீ சொன்னா சரி, நீ ஒரு பெரிய மனுஷன், நான் என்ன நீ ஒரு வயசு தான்.
ஆமா
ரைட்டு. மாடு கலர் இருக்குது, எலசிங்க எலசு எப்பா கேற தாங்க சாமி.
கவுண்டி அடங்க விட்டியே. இன்னும் கொஞ்சம் போட்டி ஏறுவாட்டான் போவாடாது.
ஆ ரைட்டு, போய் வச்சுக்கணும் பாவிக்கணும். நீ கேளு நீ கேடா சரி, நீ கேளு.
பார்க்குறேன்.
ஆ அது ரைட்டு. நான் சொல்கிறேன், ஒரு காலை ஒரு 3000 போய் சொல்லுவேன். கேளு, 100 ரூபா வாங்கி போடு.
இந்த கண்ணுக்குட்டி தான் வியாபாரங்க போயிட்டு இருக்குது. கண்ணுக்குட்டி சூப்பராக இருக்குது. இன்னும் பல்லு வைக்கல. பல்லு வைக்கிறதுக்கே இன்னும் ஒரு வருஷம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்ல புரியா நீ கலந்துடா புரியா.
இதே கவுரு.
கீழே பார்த்து நடுங்க அடி.
இதுவும் காளை கன்று தான். கலர் பாருங்க, இது ஒரு கலரு, அது ஒரு கலரு. வளர்ப்பு குட்டிங்க. இன்னைக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வளர்ப்பு குட்டி தான் வந்துருக்குது. என்னாச்சுன்னு தெரியலையா தலைவரா? ஏன் கூப்பிட்றாங்க?
இழுத்து பிடிச்சி விற்கிறான்.
ஏன்னா குறுக்க குறுக்க வந்து நிற்கிறீங்க தள்ளுறா. நல்லா சிங்கிளான கன்று தான், சூப்பராக இருக்குது. இது இன்னும் முடியல. இதெல்லாம் பாருங்கள் பசுமாடு இங்கே சென்ட்ரலில் நிற்குங்க. பசுமாடு ஃபுல்லாக இல்லை கிடாடிகள்லாம் இங்கே தான் நிற்கும். இன்றைக்கி வந்துருக்கிறது
யாரு கொம்பு இது பிடிக்கிறான், கண்ணு கொம்பு பிடிக்கிறான்னு பாரு.
எல்லாம் கண்ணுக்குட்டியோடு இருக்கிற பசுமாடுங்க அங்கே. Super super. வியாபாரம் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
இல்ல மானா சொல்லு, மானா சொல்லு.
ஏ குர்ரா மாமா,
பா உங்களுக்கு பிடிச்சாவ பாரு, பிடிச்சா சொல்லு.
தொலா போடு குர்ரா மாமா.
மானா சொல்லு, சொல்லு மானா கொடுக்கணும். நான் மாடு கொடுக்க சொல்லு மானா சொல்லு. எப்பா சாமி உன் கை பிடிச்ச இல்ல மானா என்ன என்ன புடிச்சு கொடுக்குற சொன்னா சரி, நீ சொன்னா சரி. இதெல்லாம் மானா சொன்னா சரி. இல்ல மானா சொல்லாத கொடுக்க மாட்டேன். இல்ல என்னால முடியாது, கொடுக்குறேன் நான், கொடுக்குறேன் நான் சொன்னா சரி. இல்ல மானா சொல், நான் சொன்ன வேலி போடல. 48 மாடு கேட்கறேன், கொடுக்கல. சொல்றது வாயில் தான் சொல்றேன்.
இங்கே ஒரு 4 கண்ணுக்குட்டி வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்க, எல்லாம் கிடாரி கண்ணுக்குட்டிங்க. ரெண்டுமே கிடாரிங்க. நம்ம பெரிய வியாபாரி வந்து வியாபாரம் பேசிகிட்டு இருக்காரு.
எவ்வளோன்னு சொன்னா, எவ்வளோன்னு சொன்னா?
ஏய்,
அதே மாதிரி மறந்து
நோ இழுத்துக்குண்டா இழுத்துக்குண்டானோ
சாமி எங்க ஆளையே பார்க்க முடியல ஒன்றா.
இருக்கிறேண்ணா.
சரி சரி ரைட்.
அவரு தான் பாய் தான் தேவையில்லாமல் நம்மக்கிட்ட சண்டை போட்டு, அதாவது நான் போடவே இல்லை, அது தேவையில்லாமல் நம்மக்கிட்ட சண்டை போட்டுக்கிறாரு.
நான் இல்லை, நான் இல்லை சாமி.
சரியான பாய்ச்சல மேலே ஆளு மேலே வந்து ஏறிட்டு போயிடுச்சு பாருங்க. சுற்றி சுற்றி பார்த்தாலும் வெறும் கண்ணுக்குட்டிகளாக இருக்குது. மொத்தமே கண்ணுக்குட்டிங்கள தான் இருக்குது.
ஸோ இன்னைக்கு இவ்வளோதாங்க வந்திருக்குது. ஓரளவுக்கு எல்லாமே பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன்.